ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தமிழ் இலக்கண பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிற டாபிக் போலி. ஓகேங்களா? ஸோ போலி பார்த்தீங்க அப்படின்னா நான் seventh book old book term three இயல் ஒன்லையும் seventh book new book term one இயல் த்ரீலையும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ போலி அப்படின்னா என்ன, அதோட வகைகள் என்ன, அப்படின்னா என்ன, அதை பற்றின தெளிவான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாகவே தெளிவாக பாருங்கள், என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், போலி போலி அப்படின்னா என்ன அப்படின்னா போல இருத்தல் அப்படிங்கிற பொருளில் வரும். போலினா போல இருத்தல். ஸோ ஜெராக்ஸ் எல்லாம் சொல்லுவோம் இல்லையா, போலி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துல மாறி இருக்கும், இருந்தாலுமே பொருள் வந்து உங்களுக்கு அதே தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை தான் நம்ம போலி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ போலி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சொல் இருக்குது அப்படின்னா அந்த சொல்லில் முதல்லையோ இடையிலையோ இறுதியிலையோ, ஓகேங்களா, ஸோ ஏதோ ஒரு இடத்துல இல்லைன்னா முழுசாக கூட மாறி இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அந்த எழுத்துக்கள் எல்லாமே மாறி இருந்தாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா முதல் இடை கடை இந்த மூணில் மாறி வந்து அதே பொருளை உங்களுக்கு தந்தது அப்படின்னா அதை வந்து நம்ம போலி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ ஒரு சொல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சொல்லுல முதல் இடை இறுதி, இல்லைன்னா இறுதிக்கு பதிலாக நம்ம என்ன சொல்லலாம், கடை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மூணு எழுத்துகள் மாறி வந்திருக்கும், இருந்தாலுமே பொருள் மாறாமல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆர் அதாவது இது இல்லைன்னா அது. ஓகேங்களா? ஸோ ஒன்று முதல்ல மாறி வந்திருக்கலாம், இல்லைன்னா இடையில மாறி வந்திருக்கலாம், இல்லைன்னா இறுதியில் மாறி வந்திருக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மாறி வந்து அந்த எழுத்து வந்து உங்களுக்கு மாறிடும். ஓகேங்களா? ஸோ ஒரிஜினலாக இருக்கிற சொல்லில் இருந்து அந்த எழுத்து மாறிடும், இருந்தாலுமே அதே பொருளை தரும். அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போலி. அதாவது எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா அறம், இதை அரண் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அறம் அப்படின்னாலும் அரண் அப்படின்னாலும் ஒன்று தான். ஓகேங்களா? ஸோ அறம் செய்ய விரும்புன்னு ஔவையான்னு சொல்லியிருப்பாங்க. அரண் அப்படிங்கிறத உங்களுக்கு வள்ளுவர் பயன்படுத்தியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல அறம்னாலும் அரண்னாலும் ஒன்று தான். இந்த இடத்துல பாருங்க, இம்முக்கு பதிலாக கடைசியாக இருக்க அந்த எழுத்து இன்னா மாறி இருக்கு, இருந்தாலுமே அதோட பொருள் மாறாது. ஓகேங்களா? ஸோ இப்போ தெளிவாக புரிஞ்சுக்கோங்க, ஒரு சொல்லுல முதல் எழுத்தோ இடை எழுத்தோ இறுதியில் இருக்க எழுத்தோ மாறி வந்தாலும் அதோட பொருள் உங்களுக்கு மாறாமல் இருக்கும். அந்த மாதிரி வர்றது தான் போலி அப்படின்னு சொல்லுவோம். அதனால தான் போல இருத்தல் அப்படிங்கிற பொருள் வருது. ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபுல்லாக கூட மாறி இருக்கலாம், அது ஒரு போலி. நம்ம அது என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். ஓகேங்களா? ஸோ போலியில் மூணு வகை இருக்குது. ஓகேங்களா? ஸோ போலியில் மூணு வகை இருக்குது. என்னென்ன அப்படின்னா இப்போ சொன்னோம் இல்லையா, வார்த்தையாக சொன்னோம் இல்லையா, அதே தான். பாருங்க, முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. கடைனா என்ன சொன்னேன்? இறுதின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலின்னு மூணு வகை இருக்குது. முதற்போலினா என்ன அப்படின்னா அந்த சொல்ல முதல் எழுத்து மட்டும் மாறி வரும். மாறி வந்தாலும் அதோட பொருள் வந்து உங்களுக்கு மாறாமல் இருக்கும். பாருங்க, பசல் அப்படிங்கிறத பைசல் அப்படின்னு சொல்றது. பசல் அப்படின்னா பைசல் அப்படின்னு சொல்றது. ஓகேங்களா? ஸோ பா அப்படிங்கிற எழுத்து என்ன மாறி இருக்கு? பையா மாறி இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு மாறி வந்தாலும் அதே பொருளை தான் தரும். ஓகேங்களா? அடுத்த எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சு. மஞ்சு அப்படிங்கிறது உங்களுக்கு மைஞ்சு அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மா அப்படிங்கிறது மையா உங்களுக்கு மாறி இருந்தாலும் ஒரே பொருளை தான் தரும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மயல், இது மையல் அப்படின்னு மாறும். ஓகேங்களா? ஸோ மா அப்படிங்கிறது மையா மாறி இருக்கு. அப்போது முதல் எழுத்து உங்களுக்கு வேற எழுத்தாக வந்திருக்கு, இருந்தாலுமே அதோட பொருள் வந்து மாறல. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்ததுன்னா அதை முதற்போலி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அடுத்து இடைப்போலி. இடைப்போலினா என்ன? உங்களுக்கு இதுலேயே படித்தாலே தெரிஞ்சிடும். அந்த சொல்லுல இடையில வர எழுத்து மாறி வந்தாலும் பொருள் மாறாமல் வர்றது தான் இடைப்போலி. ஓகேங்களா? ஸோ பாருங்க, அமைச்சு, அமைச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த மா அப்படிங்கிறது உங்களுக்கு மையா மாறி இருக்கு. ஓகேங்களா? ஸோ முதலும் கடைசியும் இல்லாமல் அதுக்கப்புறம் இருக்க எழுத்துக்கள் அது இடையில தான் வருது இல்லையா? ஸோ இடைனா ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கணும்னுலாம் இல்லை. ஸோ பாருங்க, ஆமா இச்சு, இது முதல் எழுத்து, இது கடைசி எழுத்து, இந்த ரெண்டுல ஏதோ ஒன்று மாறி வந்திருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ அமைச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு அமைச்சு அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இடையில இருக்க எழுத்து மாறி வந்தாலுமே அதோட பொருள் உங்களுக்கு மாறுபடாது. பாருங்க, அரையர் அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன ஆகும்? அரையர் அப்படின்னு வரும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல ரா அப்படிங்கிறது ரையா மாறி வரும். ஓகேங்களா? ஸோ முதற்போலி அப்படின்னா முதல்ல அந்த சொல்லுல முதல்ல இருக்க எழுத்து மாறி வந்து இருந்தாலுமே அந்த பொருள் வந்து உங்களுக்கு மாறாது. ரெண்டாவது இடைப்போலி, இடையில இருக்க எழுத்து மாறி வந்தாலும் பொருள் மாறாமல் இருக்கும். அடுத்து கடைப்போலி. கடைப்போலினா என்ன? கடைசியாக வர எழுத்து மாறி வந்தாலும் உங்களுக்கு பொருள் மாறாமல் இருக்கும். பாருங்க, நிலம் அப்படிங்கிறது நிலன் அப்படின்னு மாறும். முதல் தான் சொன்னேன் இல்லையா, அறம் அப்படிங்கிறது அரண், பந்தல் அப்படின்னா பந்தர், இந்த மாதிரி மாறும். ஓகேங்களா? ஸோ கடைப்போலியில் மட்டுமே பாருங்க, அக்ரிணை பெயர் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் கடைப்போலியில். ஓகேங்களா? ஸோ கடைப்போலியில் அக்ரிணை பெயர் வந்துச்சு அப்படின்னா கடைசியாக லகரம் வந்தால் நகரமாக மாறும். இதுவே சாரி மகரம் வந்துச்சுன்னா அப்படின்னா ஓகேங்களா? ஸோ மகரம் வந்ததுன்னா நகரமாக மாறும், லகரம் வந்துச்சு அப்படின்னா ரகரமாக மாறும்.
புரியுதுங்களா? ஸோ பாருங்கள், நிலம் அப்படிங்கிறதுல இம் என்னாச்சு? இன்னுன்னு மாறிச்சு. அறம்னா இம்மு இன்னுன்னு மாறிச்சு. பாருங்கள், பந்தல் இல்லு இருன்னு மாறிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அப்போது இந்த கடைப்போலியில் மட்டும் அக்ரிணை பெயர் வந்துச்சு அப்படின்னா அந்த அக்ரிணை பெயரில் மகரம், அதாவது கடைசியாக இம்மு வந்துச்சு, மகரம் வந்துச்சு அப்படின்னா அது நகரமாக மாறும். இதுவே லகரம் வந்துச்சு அப்படின்னா அது ரகரமாக மாறும். இது வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து கடைப்போலியில் வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ போலியில் மூணு வகை இருக்குன்னு சொன்னேன். முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலி. என்னென்ன எக்ஸாம்பிள் என்ன எல்லாமே பார்த்தாச்சு இல்லையா? இது போக இன்னொரு போலி எக்ஸ்ட்ராவாக இருக்குது. அது என்ன அப்படின்னா முற்றுப்போலி. ஓகேங்களா? ஸோ முற்றிலும் அந்த சொல் வந்து முழு முழுசுமே மாறிடும். ஓகேங்களா? ஸோ முதல்ல இருக்கிறது, இடையில இருக்கிறது, கடையில் இருக்கிறதுன்னு எல்லா இருக்கிற எல்லா எழுத்துமே மாறிடும். இருந்தாலுமே உங்களுக்கு பொருள் மாறாது. பாருங்க, ஐந்து அப்படிங்கிறது அஞ்சு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ இந்த இடத்துல ஐக்கு பதிலாக ஆ மாறிடுச்சு, இந்துக்கு பதிலாக இஞ்சு மாறிடுச்சு, தூக்கு பதிலாக சூ மாறிடுச்சு. அப்போ அந்த சொற்களில் இருக்க எல்லா எழுத்துமே மாறிடும். ஓகேங்களா? எல்லா எழுத்தும் மாறினாலுமே பொருள் வந்து உங்களுக்கு மாறாது. ஸோ அஞ்சுனாலும் ஐந்து அப்படின்னாலும் இந்த எண்ணை தான் குறிக்குது இல்லையா? ஸோ அப்போது முற்றுப்போலி அப்படிங்கிறதுல என்ன வரும்? அந்த சொல் அந்த சொல் இருக்குது அப்படின்னா அந்த சொல்ல இருக்க எல்லா எழுத்துமே மாறி வந்தாலும் பொருள் உங்களுக்கு மாறாது. அந்த மாதிரி வர்றது தான் உங்களுக்கு முற்றுப்போலி. ஓகேங்களா? ஸோ அந்த எழுத்தை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அது வந்து என்ன வகை போலி அப்படிங்கிறத. முதல்ல மாறி இருந்துச்சு அப்படின்னா அது முதற்போலி, இடையில மாறி இருந்துச்சுன்னா இடைப்போலி, கடைசியாக மாறி இருந்துச்சுன்னா அது கடைப்போலி. ஃபுல்லாக எல்லா எழுத்துமே மாறினாலும் பொருள் மாறல அப்படின்னா அது வந்து முற்றுப்போலி. ஓகேங்களா? ஸோ இதை தான் ஸ்கூல் புக்கில் ஃபுல்லாகவே தெளிவாக சொல்லியிருப்பாங்க. ஸோ எக்ஸாம்பிள் எல்லாமே தெளிவாக என்னென்ன எடுத்துக்காட்டு என்னென்ன. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன ஹெட்டிங், அது என்ன, அது அப்படின்னா என்ன, அதோட வகைகள் என்ன, அப்படின்னா என்ன, அதுக்கான எடுத்துக்காட்டுகள் என்ன அப்படிங்கிறத தனித்தனியாக செப்பரேட்டடாக நோட்டில் நோட்ஸ் எடுத்து வச்சு படிங்க. ஓகேங்களா? தெளிவாக புரியுதுங்களா? அடுத்த கிளாஸில் வேற ஒரு இலக்கண டாப்பிக்கோட பார்க்கலாம். Thank you.